Tamil media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்ப மோடிக்கு ரொம்ப பெரிய வலுவா இருக்கிறது வட மாநிலம் தான். நான் வட மாநிலத்துல எனக்கான தொகுதியில அங்கதான் இருக்கு, நான் இந்த இந்தியா கூட்டணி எப்படி வீழ்த்துவேன்னு பாருங்கிற வகையில பேசிட்டு இருக்காரு.
ம்
ஆனா மேற்கு வங்கமும் பீகாரும் மோடிக்கு பெரிய ஒரு பின்னடைவை கொடுக்கறதா சொல்றாங்களே மேம், இதை பத்தி உங்களோட கருத்து?
மோடி அவர்களுக்கு வடநாட்டுல வந்து ஒரு பெரிய ஆதரவு அலை இருக்கு. எங்கன்னா அவருடைய கட்சி அலுவலகத்துக்குள்ள ரொம்ப பெரிய ஒரு அலை வந்து வீசிக்கிட்டே இருக்கு. அவ இதெல்லாம் என்னைக்கோ முடிஞ்சு போச்சு, என்னது காந்தி செத்துட்டாரா அப்படின்ற மாதிரி வடக்குலயே அவருடைய எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சு. ரோட் ஷோ ஆகட்டும், அவர் பேசக்கூடிய பரப்புரையாகட்டும், அவர் நடந்து கொள்ளக்கூடிய முறையாகட்டும், மன் கி பாத்னு சொல்லக்கூடியதாகட்டும், எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சு.
மங்கி
இப்போ இவர் மறுபடியும் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நான் தான் நான் பேசுறதான் கேட்க போறாங்க அப்படின்னு. அதுல நீங்க நல்லா பாத்தீங்கன்னா மேற்கு வங்கத்துல ஏற்கனவே அது வந்து மம்தா அவர்களுடைய கோட்டையா இருந்துகிட்டு இருக்கு. அவங்க அந்த இடத்துல இந்தியா கூட்டணி கூட வேண்டாம், நான் ஒரு ஆள் போதும் அப்படின்னு சொல்லி சிங்கம் சிங்கிளா அந்த இடத்துல வந்து களமிறங்கி இருக்கு. அப்ப இந்த சூழல்ல இவர் என்ன பண்றாரு, பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல எல்லாம் பரப்புரை பண்றேன் அப்படின்னு சொல்லி வெறுப்புரைய பண்ணிட்டு இருந்தார். என்னன்னா, இந்த இந்துக்களினுடைய பெண்களினுடைய தாலிகளை எல்லாம் பறிச்சு கொண்டு வந்து இஸ்லாமியர்கள் கிட்ட கொடுத்துருவாங்க. இந்த தாலி பிரச்சாரத்தை இந்தியாவை தாண்டி வேற எங்கேயாவது போய் சொன்னீங்கன்னா எடுபடுமா?
சிரிப்பாங்க.
சிரிப்பாங்க, அப்படி சிரிப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவர் என்ன சொல்றாரு, அந்த தாலியை கூட விட்டு வைக்க மாட்டாங்க, அதை கூட பறிச்சு கொண்டு போய் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுலயும் இஸ்லாமியர்கள் யாரு அப்படின்னு சொன்னா எந்த வேலையும் பார்க்காம குழந்தை பெத்துக்கிறதையே வேலையா செஞ்சிட்டு இருக்கிறாங்களா? எவ்வளவு கேவலமான ஒரு மனநிலை பாருங்க. அப்ப இவங்க அப்பாலாம் இவரை பெத்தெடுக்கும் பொழுது இவர் ரெண்டாவதா பிறந்தாரா இல்ல முதல் குழந்தையா பிறந்தாரா அப்படின்றத இவர் ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இவங்க வீட்டுல இவர் வந்து அஞ்சாவது ஆறாவது அந்த மாதிரி எல்லாம் பிறப்பாங்களாம். ஆனா மற்றவர்களை பார்த்து சொல்லும் பொழுது அதிகமா குழந்தை பெத்துக்கிறவங்களுக்கு இந்த நாட்டினுடைய வளத்தை எல்லாம் தாரவாத்து கொடுத்துடும் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இப்ப இத இந்துக்கள் நிறைஞ்ச இடத்துல நீங்க பேசிட்டீங்க, பாவம் இந்துக்களுக்கு வந்துட்டு அந்த உணர்ச்சிகளை தூண்டுற மாதிரி பேசிட்டீங்க, போட்டோம். ஆனா இன்னைக்கு மீடியான்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை ஆஃப் பண்ணிட்டாவது நீங்க பேசியிருக்கணும்ல. குறைந்தபட்சம் மணிப்பூர்ல எல்லாம் இன்டர்நெட்டு கட் பண்ணி விட்டீங்க, இது ஜம்மு அண்ட் காஷ்மீர் எல்லாம் கட் பண்ணி விட்டீங்க. அந்த மாதிரி நீங்க பேசுற இடத்துல என்ன பண்ணியிருக்கணும், இன்டர்நெட்டை கட் பண்ணி விட்டுருக்கணும் இல்லையா? அப்புறம் இந்த மொபைல் ஃபோனுக்கெல்லாம் ஜாமர்னு ஒண்ணு இருக்கு, அதை வச்சுட்டு நீங்க பேசியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே இல்லை. இப்போ நீங்க அதை பேசினதை உலகம் முழுக்க ஒளிபரப்பிட்டாங்க. அப்போ உலகம் முழுக்க கேட்டாங்களே, மேற்கு வங்கத்துல கேட்டிருப்பாங்களா, கேட்டிருக்க மாட்டாங்களா? கேட்டாங்க.
கண்டிப்பா
மேற்கு வங்கத்துல யாருடைய ஓட்டு அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னா இஸ்லாமியர்களுடைய ஓட்டு தான் அதிகமா இருக்கு. அப்போ அவங்க யோசிச்சு பார்ப்பாங்களா, யோசிச்சு பார்க்க மாட்டாங்களா? என்னதான் கல்வி அறிவே இல்லாமல் போனாலும் கூட நம்ம பத்தி இவ்வளவு தரக்குறைவா பேசுறாரே, இவரை வந்து நம்ம எப்படி அடுத்த நிலையில வந்து ஜெயிக்க வைக்கிறது அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சாங்க. யோசிச்ச உடனே என்ன பண்ணாங்கன்னா, நமக்கான தலைவி மம்தா அவர்கள் தான், நம்ம ஓட்டு அப்படின்னு சொன்னா இந்த அம்மாவுக்கு தான் அப்படின்னு சொல்லி எழுபத்தஞ்சு சதவீதம் இந்த பக்கம் திரும்பியாச்சு. சரி, பீகார் பக்கம் வந்தீங்கன்னா இந்த ஒரு நாள் முதல்வர் அப்படின்ற மாதிரி இந்த தேஜஸ்வி யாதவ் அப்படின்றவர் கொஞ்ச நாள் மட்டுமே துணை முதல்வரா இருந்தார் பாருங்க. துணை முதல்வரா இருந்து அவர் செய்த மிக முக்கியமான பணித்திட்டம் என்னன்னா இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்குதல். நம்ம சமூக பணியை பத்தி சொல்லும்போது சொல்லுவோம், ஒருத்தனுக்கு பசிக்குது அப்படின்னு சொன்னா மீனை கொடுக்கறதுக்கு பதிலா அந்த மீன் பிடிப்பதற்கான கலையை கற்றுக் கொடுத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இவர் தேஜஸ்வி என்ன பண்றாருன்னா, இந்த மக்களுக்கு குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்திருக்கிறார். அப்போ இளைஞர்கள் எதை நோக்கி வருவாங்க? அப்போ இளைஞர்கள் இருக்கக்கூடிய அந்த குடும்பம் யாருக்கு வந்து ஓட்டு போடும் அப்படின்னு கேட்டா கண்ணை மூடிட்டு சொல்லலாம், தேஜஸ்வி அவர்களுக்கு தான் ஓட்டு போடும். அப்போ இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா பாஜக வலுவிழந்து போச்சு. அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய அவருடைய பிரச்சாரத்தை எல்லாம் கேட்கும்போது அனல் பறக்குது. சூரியன்லாம் என்ன வைப்போம், அதெல்லாம் சும்மா சாதாரணம். ஆனா தேஜஸ்வியினுடைய அந்த பிரச்சாரம் அப்படின்றது அனல் பறக்கக்கூடிய ஒரு பிரச்சாரமாக, மக்களினுடைய உணர்வுகளை வந்து இழுக்கக்கூடியதாக, எப்பவுமே கலையா இருந்தாலும் சரி வேற பேச்சா இருந்தாலும் சரி, மக்களை வந்து டச் பண்ணல அப்படின்னு சொன்னா அது எல்லாமே தோல்வி. ஆனா இவர் பேசக்கூடிய பேச்சு எப்படி பிரியங்கா காந்தி வந்து பேசும் பொழுது அவங்க வந்து மக்களோட அப்படியே கனெக்ட் ஆறாங்களோ அந்த மாதிரி தேஜஸ்வியினுடைய பேச்சும் ரொம்ப அழகா கனெக்ட் ஆகும் பொழுது அங்கேயும் பாஜகவுக்கு பின்னடைவு. அப்போ ராஜஸ்தான்ல ரஜபுத்திரர்களோட கோவிந்தா ஆயிடுச்சு. ரஜபுத்திரர்கள் அங்க மட்டும்தான் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா சத்ரியாஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி மற்ற மற்ற மாநிலங்கள்ல இருக்கிறவங்க. அப்போ அவங்களோட ஓட்டு காலி ஆயிடுச்சு. குஜராத்ல குஜராத் மாடல் அப்படின்னு சொல்றோமே, அங்கேயாவது ஏதாவது உண்டா அப்படின்னு கேட்டா அங்க கஞ்சா புழக்கம், போதை அப்படி இப்படின்னு அந்த பக்கமும் போயிடுச்சு. சரி, பஞ்சாப்ல வந்துருவான் அப்படின்னு கேட்டா பஞ்சாப்ல ஏற்கனவே விவசாயிகள் வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆணி வச்சவராச்சே.
ஆஹ் இவருடைய இதுக்கே வந்து இவர் கொள்ளி வச்சுக்கிட்டார், ஆணி வச்சதன் வழியாக பஞ்சாப்ல முடிஞ்சிருச்சு. உத்தரப்பிரதேசத்துல நம்ம ராமர் கோவிலை திறந்துட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறார். அங்கேயும் வேலையில்லா திண்டாட்டம் இதெல்லாம் பார்த்த உடனே மக்கள் இந்த பக்கம் திரும்பியாச்சு. மேற்கு வங்கம் சுத்தம் அவுட்டு.
பீகார் போச்சு, மணிப்பூர் சொல்லவே வேண்டாம், நமக்கே தெரியும். ஹரியானாலையும் உயர் சாதி ம மக்களுடைய ஓட்டு வந்து வர முடியாத அளவுக்கு அவங்களுடைய வேட்பாளரே பேசிட்டாங்க. இந்த சொந்த காசுல சூன்யம் வைப்பாங்கன்னு அவங்க, அது அப்படியே வந்து நடந்து போயிடுச்சு. அப்போ கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சு போன மாதிரிதான். அதனால இதுக்கு மேல மோடி அவர்கள் இந்த வெயில்ல வெயில் மேல படாம அப்படி வீட்டுல இருந்தாருன்னா கூட பரவாயில்ல. ஆனா இதுக்கே பிரியங்கா காந்தி வந்து சொல்றாங்க, நீங்க பிரதமர் அவர்களுடைய முகத்துல ஒரு சின்ன தூசியாவது நீங்க பார்க்க முடியுமா? இப்படி பிரச்சாரம் பண்றாரு, இப்படி வந்து நாட்டு மக்களுக்காக உழைக்கிறேன்னு சொல்றாரே, அவர் முகத்துல ஒரு சின்ன தூசியாவது நீங்க பார்க்க முடியுமா? ஆனா ராகுல் காந்தி அவர்கள் இந்த இந்தியாவினுடைய ஆழ நீள அகல எல்லாத்துலயும் நடந்து போய் வந்திருக்காரே, அவர் வந்து தலைவரா இவர் வந்து தலைவரா? அவரை பார்த்து வந்துட்டு இளவரசர்னு இவர் சொல்றாரே, இவர் தானே மன்னர் மாதிரி இருந்துகிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதனால மோடி அவர்கள் இந்த வெயிலினுடைய தாக்கத்துல வந்து அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னால அவர் வீட்டுல நிம்மதியா இருந்து, ஏன்னா எப்படியும் தோல்வின்னு முடிவாயிடுச்சு, அதனால நிம்மதியா வீட்லயாவது இந்த இருக்கக்கூடிய இந்த கொஞ்ச நாள்ல அமைதியா வாழ்ந்துட்டு போகட்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
தற்போது ராகுல் காந்தி ரொம்ப தீவிரமா பிரச்சாரங்கள்ல ஈடுபட்டு இருந்தாலுமே மேடம், இப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்துல ரெபரேலியில போட்டி போட்டிருக்காரு. இருந்தாலுமே ஒருவேளை அவங்க தன்னுடைய பார்ட்டி இந்திரா காந்தி மாதிரி அங்க வின் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த கட்ட இந்தியா கூட்டணியோட வியூகம் இல்ல காங்கிரஸோட வியூகம் எப்படி இருக்கும் நீங்க சொல்லுங்க.
இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து தெற்குலயும் ஒரு பகுதியில நிக்கிறாரு, வடக்குலயும் ஒரு பகுதியில நிக்கிறாரு. ஏன்னா இங்கேயும் எங்களுக்கு வந்துட்டு ஆதரவு இருக்கு, அங்கேயும் எங்களுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னு எதிர்கட்சிக்கு காட்டுறதுக்கான ஒரு நிலைப்பாடு. இப்ப தெற்கை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமேதியில வந்து தோற்றுவிட்ட காரணத்தினால் இங்க தெற்குல ஜெயிச்ச அந்த ஒரு காரணத்தை வச்சு அவர் வந்து பாராளுமன்றத்துக்குள்ள வராரு. அதனால இது வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சூழல். அப்போ தெற்குல ஏற்கனவே அவருக்கு வந்து வலுவான ஒரு ஆதரவு இருக்கு. ஆனா இந்த சூழல்ல இப்போ கேரளாவுல இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்றது கேரளால மட்டும் எதிர் எதிர் கட்சியில நிக்குது. அதனால அங்க வந்துட்டு வாய்ப்பு இருக்குமா இருக்காதா? வரும் ஆனா வராது அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
வயநாடு ஸ்ட்ராங்கான தொகுதியாச்சே மேம் ராகுலுக்கு.
அதனால வயநாட்டுல கண்டிப்பா அவர் வந்து ஜெயிச்சிடுவார். இது ஒரு பக்கம். இப்போ அப்படியே ரெபரேலிக்கு வந்தீங்க அப்படின்னா, ரெபரேலி என்பது காங்கிரசினுடைய ஒரு கோட்டை. அதுலயும் அவங்களுடைய தாத்தா இருக்கார் இல்லையா, அப்பாவுடைய அப்பா ஃபெரோஸ் காந்தியில இருந்து அந்த இடத்துல ஜெயிச்சுக்கிட்டே வராங்க. சோனியா காந்தி அம்மையார் வரைக்கும் அது வெற்றி தான். இப்போ அந்த வெற்றி இருக்கக்கூடிய அந்த இலக்குல ராகுல் காந்தி அவர்களை நிக்க வச்சிருக்கிறது அப்படின்றது காங்கிரசினுடைய மிகப்பெரிய ஒரு உத்தி. அப்போ அந்த இடத்துல இன்னைக்கு வெற்றி சாத்தியமா அப்படின்னு கேட்டா சாத்தியம். அப்போ இங்கேயும் வெற்றி சாத்தியம், அங்கேயும் வெற்றி சாத்தியம் அப்படின்னு சொன்னா இப்போ ராகுல் காந்தி அவர்கள் ரெண்டா அவதாரம் எடுப்பாரா?
வாய்ப்பில்லை. அப்ப என்னதான் நடக்கும் அப்படின்னு கேட்டா, இங்க வயநாடு பகுதி அப்படியே வச்சுக்கிட்டு ரெபரேலி பகுதியில பிரியங்கா அம்மையாரை கொண்டு வரதான ஒரு முயற்சியா தான் நான் இதை வந்து பாக்குறேன். அப்போ இவர் வந்து ரெபரேலி பகுதியில வந்துட்டு ராஜினாமா பண்ணிட்டாருன்னா அப்ப அந்த இடத்துல பிரியங்கா காந்தி அவர்களை வந்து கொண்டு வரணும். ஏன்னா பிரியங்கா காந்தி அவர்கள் அவர்களுடைய பிரச்சாரம் அப்படின்றது, அவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடி அப்படின்றது ரொம்ப பெரிய அரசியல் அறிவு கொண்ட ஒருத்தருடைய ஒரு பார்வை. இந்திரா காந்தி அம்மையார், அதுக்கு முன்னாடி இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய அந்த ஞானம் எல்லாம், அந்த அறிவு எல்லாம் இவங்க ஒருத்தருக்கு வந்து வாய்த்தது போல அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப சரியாக வந்து காய்களை வந்து நகர்த்திக்கிட்டு வராங்க. அதனால பிரியங்கா அம்மையாரை கொண்டு வந்து நிறுத்துறதுக்காகத்தான் இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியை, ஒரு உத்தியை வந்து காங்கிரஸ் கட்சி எடுத்திருக்கோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன் அப்போ முதல்லயே நிக்க வச்சிருக்கலாமே அப்படின்னு கேட்டா, ஒரே குடும்பத்திலேயே மறுபடியும் வந்துட்டாங்க, குடும்ப வாரிசா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தள்ளி வைக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு நடந்திருக்கும். அதே நேரத்துல பப்பு பப்பு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்களை கேலி செஞ்ச அந்த சமூகம், அந்த கட்சி இன்னைக்கு திருந்தணும் அப்படின்றதுக்காக ரெண்டு வெற்றியை பாரு அப்படின்னு சொல்றதுக்காக தான், ஒரு சவால் விடுறதுக்காக தான் இதை இப்படி வந்து நடந்திருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். அதனால மறுபடியும் பிரியங்கா காந்தி அவர்களை வந்து கொண்டு வரதுக்காக ஒரு திட்டம் தான் இந்த மாதிரி ரெபரேலியில இவரே ராகுல் காந்தி அவர்களே நிக்கிறது அப்படின்னு நான் பாக்குறேன்.
இந்த நேர்காணலோட ஒரு இறுதி கேள்வியா, ஆஹ் தற்போது இரண்டு கட்ட தேர்தல் முடிஞ்சது, மூன்றாம் கட்ட தேர்தல் இருக்கு, இன்னும் பார்த்தீங்கன்னா ஏழு கட்ட தேர்தலா நம்ம இந்தியாவில் வந்து நடக்க போகுது. வருகின்ற இந்த தேர்தலோட முடிவுகள் இந்தியா கூட்டணிக்கு எந்த அளவுக்கு சாதகமாக அமைப்போது, இல்லை பாஜகவிற்கு எந்த அளவுக்கு சாதகமாக அமைப்போதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்க போறோம். இருந்தாலுமே மேம், இந்த முறை எலெக்ஷனுக்கு ஓட்டு போடக்கூடிய மக்களோட சதவீதம்ங்கிறது ரொம்ப கம்மியான அளவு தான் காணப்படுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை காட்டிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டான இந்த மக்களவை தேர்தலில் மக்கள் ரொம்ப கம்மியான அளவு தான் வந்து ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இப்ப இந்த மாதிரியான சூழ்நிலையில இனி வரக்கூடிய அடுத்த கட்ட தேர்தலில் கூட மக்களோட ஒப்பீனியன் என்ன இருக்குங்கிறதே இங்க கணிக்க முடியாத ஒரு நிலையில தான் இருக்கும். இறுதியா இந்தியா கூட்டணிக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
முழுமையான வாய்ப்பு வந்து இந்தியா கூட்டணிக்கு மட்டும்தான் இருக்கு. இப்ப நீங்க சொன்னீங்க நம்ம ஓட்டு போடுறதுலயே வந்து மக்கள் வந்து பின்வாங்கி இருக்கிறாங்க அப்படின்னு. ஓட்டு போடுறதுல மட்டுமா, வேட்பாளரே வந்து பின்வாங்கின கதையெல்லாம் நம்ம இன்னைக்குதான் பாக்குறோம். இது வரைக்கும் வேட்பாளர்கள்லாம் வந்துட்டு எனக்கு வேண்டாம் அப்படின்னு பின்வாங்கினதை நம்ம பார்த்ததே கிடையாது. இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக வேட்பு மனுவை தாக்கல் செய்து அதை வந்து மறுபடியும் வாபஸ் பெற்ற ஒரே தேர்தல் அப்படின்னு நம்ம இதை வந்து சொல்லலாம். அப்போ எந்த அளவுக்கு இன்னைக்கு தேர்தல் நிலவரம் அல்லது தேர்தல் ஆணையம் அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு எப்படி செயல்படுது அப்படின்றது மக்களுக்கு ஒரு பதட்டத்தை கொடுத்துருச்சு. ரொம்ப அதாவது நம்ம ஒரு நகைச்சுவை கூட சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து ஒரு ஜோசியரை பார்க்க போனாராம். அவர் அந்த ஜோ ஜாதகத்தை எல்லாம் பார்த்துட்டு, ஆறு மாசம் நீ ரொம்ப கஷ்டப்படுவ, படாத பாடுபடுவ, சாப்பாட்டுக்கே வழி இல்லாம போயிடும். ஐயோ சரி ஆறு மாசம் அப்புறம் எப்படி இருக்கும், அப்புறம் அதுவே பழகிடும். அந்த மாதிரி இப்போ இவங்க அந்த மக்கள் வந்து என்ன நினைச்சாங்கன்னா, ஒரு அஞ்சு வருஷம் இருந்தது பாருங்க பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சி. சரி, அந்த நேரத்துல வந்து திட்டங்களை எல்லாம் தீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால நிச்சயமா அடுத்த முறை நம்ம போட்டு ஜெயிக்க வச்சோம்னா அந்த திட்டங்கள்லாம் வந்துட்டு நடைமுறைக்கு வந்துடும், நம்ம ஆஹா ஓஹோன்னு ஆயிடுவோம் அப்படின்னு நம்பிக்கையோட வந்து மக்கள் காத்திருந்தாங்க. ஆனா ரெண்டாவது முறையும் வந்துட்டு மக்களுக்கு குழைச்சி பட்டையா நாமத்தை போட்ட உடனே இதுக்கு மேல நம்ம தாங்க முடியாதுடா, இதுக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாதுடா அப்படின்ற உணர்வோட இதுக்கு மேல ஓட்டு போட்டா கூட என்ன நடக்க போதோ அப்படின்ற ஒரு நம்பிக்கையற்ற ஒரு தன்மைக்கு மக்கள் வந்து போயிட்டாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சில இடங்கள்ல நான் என்னுடைய ஓட்டை போடாதனால நான் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறேன் அப்படின்றது இந்த ஜனநாயகத்துக்கு தெரியணும், இது ஒரு சவாலா இருக்கணும் அப்படின்றதுக்காக மக்கள் இன்னொரு பக்கம். இன்னொரு பக்கத்துல என்ன நடக்குதுன்னா, இந்த மக்கள் பாஜகவுக்கு போட மாட்டாங்க, இந்தியா கூட்டணிக்கு போட்டுருவாங்க, அதனால இவங்களை வந்து ஓட்டு போட விடக்கூடாது அப்படின்னு ஒரு சதி வந்து இன்னொரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இந்த சூழல்ல தான் பாஜகவினர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம நிக்க வைக்கக்கூடிய அந்த வேட்பாளரை வந்து நாமளே பணம் கொடுத்து வாங்கிடுவோம், அல்லது உங்க வீட்டுக்கு அநியாயமா ஈடி வந்துடும் தேவையா உனக்கு அப்படின்னு சொல்லி பயங்காட்டுவோம் அப்படின்னு இந்த மாதிரியான குளறுபடியான வேலைகளை எல்லாம் செஞ்சு வேட்பாளரே இல்லாம ஒரே வேட்பாளரா, அதாவது பாஜக வேட்பாளர் மட்டும் இருந்து யாருமே எங்களை எதிர்க்கிறதுக்கு ஆளே கிடையாதுடா அப்படின்னு சொல்ற மாதிரி ரெண்டு இடத்த வந்து முடிச்சு வச்சிருக்காங்கன்னு பாக்குறோம். அதனால இந்த சூழல்ல மக்கள் வந்துட்டு இன்னும் கூட நம்பிக்கையை இழந்துடக்கூடாது. இன்னும் வரக்கூடிய தேர்தல்கள்ல மக்கள் வந்து நம்பிக்கையை இழந்துடாம அவங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். அதனால அவங்க ஜனநாயக கடமையை ஆற்றும் பொழுது அவங்களுடைய ஓட்டு எதுக்கு விழும் அப்படின்னு கேட்டா இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு தான் விழும், வேற பாஜகவுக்கு விழறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு வேளை இவங்க ஏதாவது டகால்ட்டி வேலை பண்ணாங்கன்னா, இந்த கை சின்னத்துல போய் ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொன்னா, சூரியன்ல போய் ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொன்னா, அதுல வந்துட்டு கூடுதலா ஒரு ஓட்டு வந்து தாமரைக்கு விழற மாதிரி இவங்க ஏதாவது செஞ்சாங்கன்னா இவங்க வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கும். ஆனா அதை கூட இப்போ வந்து செய்ய முடியாது. ஏன்னா மக்கள் எல்லாம் விழிப்புணர்வோட இருக்கிறாங்க. இப்போ கடைசியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நடந்து முடிந்த தேர்தல்கள்ல அந்த இவிஎம் மிஷினை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு பாதுகாக்கிறாங்க இல்லையா, அங்க ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை, அப்படிதான் இருக்கு. அதனால ஒட்டு மொத்தமா இந்தியாவை எடுத்து பார்க்கும் பொழுது பத்தாண்டு காலத்துல இந்த ஒன்றிய அரசினுடைய மிகப்பெரிய வீழ்ச்சி, அவர்களுடைய தோல்வி, இதை எல்லாத்தையும் மக்கள் பார்த்ததுனால இனிமேல் இந்தியா கூட்டணிக்குத்தான் வாக்கு போடுவோம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தெளிஞ்சிட்டாங்க. இனிமேல் தாமரையில வந்து வாக்கு விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னா அது வேட்பாளருடைய வாக்கா இருக்கும். அவங்க வீட்டுல இருக்கக்கூட மனைவிகளாவது அதுக்கு போடுவாங்களா அப்படின்னு சொன்னா உத்தரவாதம் கிடையாது. நிறைய பேர் வந்து நான் பாஜகவுல போய் சேர்றேன் அப்படின்னாலே சாப்பாட்டுல விஷம் வச்சிருவேன் அப்படின்னு சொல்ற நிலைமையெல்லாம் நம்ம வந்து பாக்குறோம். அதனால இந்தியா கூட்டணிக்கு தான் வெற்றி அப்படின்றது பிரகாசமா இருக்கு.
ஆஹ் இன்னைக்கு Tamil Media நேயர்களுக்காக உங்களுடைய பலதரப்பட்ட கருத்துக்களையும் விமர்சனங்களையும் எங்களுக்காக தெரிவிச்சிருக்கீங்க. உங்களுடைய இந்த கருத்துக்கும் பதிலுக்கும் நேரத்திற்கும் மிக்க நன்றி.